வணக்கம். ஆர்டிக் கம்பெனிக்கு மூன்று ஹெல்த் ஃபாசெட் மாடல்ஸ் இருக்கு: Arctic Maestro, Arctic Maestro Elite மற்றும் Arctic Monarch. Arctic Monarch series பத்தி கஸ்டமர்ஸ் ரொம்ப நேரம் கேட்கக்கூடிய கேள்வி, பிளாக் கலர்ல ஹெல்த் ஃபாசெட் கிடைக்குமா? கஸ்டமர்ஸ் ரெண்டு முக்கிய காரணங்களுக்கு பிளாக் கலர் ஹெல்த் ஃபாசெட் விரும்புறாங்க. ஒன்னு, அவங்க பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பிளாக் கலர்ல இருந்தா பிளாக் ஹெல்த் ஃபாசெட் வச்சு ஒரு அழகான யூனிஃபார்ம் லுக் வரும். ரெண்டு, ஒயிட் ஃபாசெட்ல கிளப்பு, அதாவது டர்ட் சீக்கிரம் காணும். ஆனா பிளாக் இருந்தா அந்த டர்ட் அப்படி காணும் மாறிக்காதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த ரெண்டு நீட்ஸை மீட் பண்ண ஆர்டிக் பிளாக் ஃபாசெட்டை லான்ச் பண்ணிருக்கோம். சாதாரண கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபாசெட் மேல மட்டும் பிளாக் கோட்டிங் போடுவாங்க. ஆனா ஆர்டிக்கோட ஹெல்த் ஃபாசெட் ஃபுல்லா பிளாக் மெட்டீரியல்ல தான் செய்யப்பட்டது. நீங்க ஏதாவது கட் பண்ணாலும் உள்ள இருக்கிற கலரும் பிளாக்கா தான் இருக்கும். இதோட மிகப்பெரிய சிறப்பு, ஸ்கிராட்ச் பண்ணாலும் எவ்வளவு அலைச்சல் பண்ணாலும் கலர் மாறி போகாது. ஆர்டிக் பிளாக் ஃபாசெட்டோட ஃபினிஷிங்கும் கிளேசிங்கும் உங்க குவாலிட்டி எக்ஸ்பெக்டேஷன்ஸை எக்ஸீட் பண்ணும். இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்னா, பிளாக் டியூபும் ஹோல்டரும் அதுவும் பிளாக் கலர்ல தான் வரும். நீங்க பிளாக் கலர்ல ஹெல்த் ஃபாசெட் தேடிட்டு இருந்தா ஆர்டிக் பிளாக் ஃபாசெட் தான் பெஸ்ட் சாய்ஸ். இந்த ப்ராடக்ட் இந்தியால அனைத்து ஸ்டேட்களிலும் அவைலபிள் இருக்கு.